நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் TRBயிலிருந்து இன்றைக்கு வெளிவந்த அறிவிப்பு BEO வட்டார கல்வி அலுவலர் பணியிடத்துக்கான பாடத்திட்டம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். முந்தைய வீடியோவில் அந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம வந்து வீடியோவாக பதிவிட்டிருந்தோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இதில் பார்த்திங்கன்னா வட்டார கல்வி அலுவலர் பணியிடத்துக்கான பாடத்திட்டம் என்ன அப்படிங்கிறதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துங்க. பிடிஎஃபாகவும் நான் வந்து லிங்க்கு கொடுக்குறேன், சரிங்களா? நீங்கள் பார்த்துக்கலாம். இதுதான் அந்த பாடத்திட்டம். மெதுவாகவே நான் ஸ்க்ரோல் பண்ணுறேன். நீங்கள் வேணுன்னா திருப்பி வீடியோவை அப்படியே பண்ணி பார்த்துங்க, சரிங்களா? ஓகேங்களா? இதுக்கான பாடத்திட்டம் இதுதான், சரிங்களா? நன்றி நண்பர்களே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.